அட் கருத்துடா அட கடுத்து அட கடைத்தடா மொத்த நாட்ட ஒத்துக்கூடிய உதயக்காதி உதயாதினை பட்டேல் கார்டு பட்டேல் கடை கடை தான போராட்ட நாட்டை ஒட்டுக்கிட்டே இருப்பதையாட்டு சந்தேன் தேவேர ربنا சாதி சேர வேண்டியimala பங்களா ஈஸ்வரன் பங்களா ஈஸ்வரன் கம்பம் கண்ணன் ஐம்பாவது ஆறாவது இடத்தை படித்தீங்க வெள்ளக்காண்டி ரெடிவேல சுத்தார் பாட்டியல் சங்கர பேர்ல சாமி குமார் அவனாபுர தேச காட்டா ஊராட்சி <laughs> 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 கதமாரி அம்மன் தேரை உட்பட பாரம் தேரை உடைய காத்து உடையாதி இந்த சொட்டை காரே உடைய அதிர நான் போத அப்படி இந்த ராமகாய் ஐயா வந்து நான் போத இந்த மனுமணி சொரட்டி ஆபர மகாவத்தி சொரட்டி ஆபர ஆலச்ச யாாரி சரத்து ஆலச்சாளன் சரத்து பாதம் சரி வாழ்க சரி விடுங்க சரி அடி ஓடுனே ஓடுனே 5000க்கு மேல மெச்சரா சேவ் பண்ணலாம் அட பொண்டையா நம்ம ஊர்ல சின்னக் கலெரா வெல்லு வெல்லு வெல்ல உடலாடுறதா போத்தி அறிக்கே தேரவி ஜல்லباد உருவம் தேரவி கேன்ரே திருபத ஒட்டு கொள்ளு கோச்கேவர் நெல்லல ராசிதே நெல்லல சடல யூசர் சடல சடல

ವಾರದ ರುಚಿಯಾಗ <oticality> சொந்த காரியவா இந்த காரியத்துக்கு ஒரு ஆளுமையோட யாராவது வந்து வந்து அந்த காரியத்தை பண்ணி கொடுத்தா எல்லாரும் வந்து அந்த காரியத்தை பண்ணி கொடுத்தா எல்லாரும் வந்து அந்த காரியத்தை பண்ணி கொடுத்தா மூணாவது மண்டையாடு மதமாட்டுக்கு போனா ஜபரஸ்தி ஆப்டா

ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டிய ஐ தோட்டம் ஒத்துக்கொண்டிருப்பதைய ஐ தோட்டம் ஒத்துக்கொண்டிருப்பதை ஸ்ரீ மகாவிஷ்ணு வாழைக்காய் வியாபாரி வாழக்காய் வியாபாரி கம்பம் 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 ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி புறா ராமர் பிரச்சாரதி பாரி செல்வா

Öy. <Sessizlik> Aa <Anduar. Sessizlik>

தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை பேசுதா ராஜதேவன் நினைவா ராஜதேவன் நினைவாக பிரபுரத்யா அவர்கள் இணைந்து இறந்ததாக போட்டி வருகின்ற சாரதி கே கேபிட்டு ஆனந்தன் கோபால் நான் பார்த்த வரைக்கும் மூன்றாவது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை பேசுதா

சோழ சட்டாப்புறை கிராமத்தில் அல்பாலித்துக் கொண்டிருக்கிறோம் அம்மன் மற்றும் அம்மன் மற்றும் சந்திரவாணி அம்மன் மற்றும் காசி காசி விநாயகர் மற்றும் கோவில் கொண்ட விழாவில் முன்னிட்டு

ஓடிக்கான மதமடை ஓடிக்கான ஆ ஓடிக்கணும்

காத்த்து minimizingனேல்ல <Sessing> மறினச் சங்கர் Onion காத்துazuயாகல நிரு ச необходியனாகி VISTA deletedừng <Sessing> வர aminoindruckற்கு என்ன Becca நோட்சானadura வ regenerationமக்ன செ drainingல பாரங்கள் orange வணக் wetenதுdensettreLes nung வீணச் சொக் synthes heroingers sufficient கட்டுகரல் வ தொ Bundestblackல சட்டுக் constraigர்நானு தலர் tiesமியாக legitimatelyவிட deficit தமுடையத் சொல்பான்